Hello guys, welcome back to A R T N P S C Academy. So இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா அமிலம் மற்றும் அது காணப்படக்கூடிய மூலங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ SI எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை T N P S C group four, group one, group two எந்த Exam எடுத்துக்கிட்டாலும் கம்பல்சரி ஆசிட் பேஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அமிலம், அது காணப்படக்கூடிய மூலங்கள் என்ன அப்படின்றத மட்டும் பார்க்க போகிறோம். அதோட சோர்சஸ் அது மட்டும் என்னென்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் சிட்ரிக் அமிலம். சிட்ரிக் அமிலம் எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்கள்னு சொல்லி பொதுவாக கொடுத்துருக்காங்க. ஸோ பட் அக்யூரேட்டாக கேட்டாங்க அப்படின்னா எலுமிச்சை வரும். ஸோ ஆரஞ்சிலுமே சிட்ரிக் அமிலம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ஆரஞ்சில் மேக்ஸிமம் உங்களுக்கு அஸ்கார்பிக் அமிலம் தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா சிட்ரிக் அமிலம் எதில் இருக்குன்னு கேட்டாங்கன்னா சிட்ரஸ் பழங்கள். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் எலுமிச்சை எடுத்துக்கோங்க. சப்போஸ் எலுமிச்சை ஆப்ஷனில் இல்லை ஆரஞ்சு இருக்குது அப்படின்னா ஆரஞ்சு போடுங்க. மற்றபடி ரெண்டுமே வந்துருக்கு அப்படின்னா எலுமிச்சையே போடுங்க maximum. So next one lactic அமிலம். ஸோ லாக்டிக் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் புளித்த பால்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ புளித்த பால்னு கொடுத்தாலும் சரி தான், இல்லை பொதுவாக பால், ஸோ பாலில் காணப்படக்கூடிய அமிலம் எதுன்னு சொல்லி கேட்டாலும் லாக்டிக் அமிலம் வரும். நெக்ஸ்ட் ஒன் ஃபார்மிக் அமிலம். ஸோ ஃபார்மிக் அமிலம் பொறுத்த வரைக்கும் அதோட ஐயூபேக் பேர் பார்த்தீங்கன்னா மெத்தனாயிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபார்மிக் அமிலம் அதோடைய ஐயூபேக் பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மெத்தனாயிக் அமிலம். ஸோ இது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எறும்பு மற்றும் தேனீக்களுடைய கொடுக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா எறும்பு மற்றும் தேனீக்களோட கொடுக்கில் ஃபார்மாக இருக்கக்கூடிய அமிலம் ஃபார்மிக் அமிலம் நம்ம வச்சுக்கோங்க. ஸோ ஃபார்மாக இருக்கக்கூடிய அமிலம் ஃபார்மிக் அமிலம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எறும்பு மற்றும் தேனீக்களோட கொடுக்கில் ஃபார்மாக இருக்கக்கூடிய அமிலம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிக் அமிலம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ ஃபார்மிக் அமிலத்தோடைய ஐயூபேக் பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மெத்தனாயிக் அமிலம். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பியூட்ரிக் அமிலம். ஸோ பியூட்ரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா கெட்டு போன வெண்ணெயில் இருக்கும். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ வெண்ணெய் வந்து இங்கிலீஷில் எழுதுனீங்க அப்படின்னா பட்டர்னு சொல்லி எழுதுவோம். ஸோ இந்த பட்டர் இருக்குங்களா, இந்த பட்டரை அப்படியே இந்த யூஐ யூவாவே ப்ரொனன்சியேட் பண்ணிங்க அப்படின்னா பியூட்டர் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ பியூட்டர் பியூட்ரிக் அமிலம் அப்படின்னு மாதிரி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட் தான். ஸோ இது ப்ரொனன்சியேட் பண்ணால் பட்டர் தான். நம்ம ஒரு ஷார்ட் ஷார்ட்கட்டுக்காக பியூட்டர்னு சொல்லி ப்ரொனன்சியேட் பண்ணுவோம். ஸோ கெட்டு போன வெண்ணெயில் இருக்கக்கூடிய அமிலம் எது சொல்லி கேட்டாங்கன்னா பியூட்ரிக் அமிலம். ஸோ வெண்ணெய் அப்படின்னா பட்டர். ஸோ அதை நம்ம இப்படி இருக்கிற மாதிரியே படித்தோம் அப்படின்னா பியூட்டர்னு வரும். ஸோ பியூட்டர் பியூட்ரிக் அமிலம் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க, ஷார்ட்கட்டுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் அசிட்டிக் அமிலம். ஸோ அசிட்டிக் அமிலத்துடைய ஐயூபேக் பேர் பார்த்தீங்கன்னா எத்தனாயிக் அமிலம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ஃபார்மிக் அமிலம்னா ஐயூபேக் பேர் மெத்தனாயிக் அமிலம், அசிட்டிக் அமிலம்னா ஐயூபேக் பேர் வந்து எத்தனாயிக் அமிலம். ஸோ ஓகேங்களா, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ அசிட்டிக் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வினிகரில் இருக்கும். ஸோ வினிகர் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் அது போன்ற கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் வினிகர். ஸோ அசிட்டிக் அமிலம் வினிகரில் இருக்கும். ஸோ கார்டின்னு சொல்லி கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் டார்டாரிக் அமிலம். ஸோ டார்டாரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா புளி திராட்சையில் இருக்கும். ஸோ புளி திராட்சையில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா டார்டாரிக் அமிலம். நெக்ஸ்ட் ஒன் மாலிக் அமிலம். ஸோ மாலிக் அமிலம் பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் இருக்கும். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆப்பிள் வந்து மாலில் தான் விற்பாங்க. ஸோ இப்போ ஆப்பிள் ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாலில் தான் இருக்கும்.
ஸோ ஆப்பிள் அமிலம். ஸோ இப்போ ஆப்பிள் ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாலில் இருக்கும். அப்போ ஆப்பிள் மாலிக் அமிலம். ஸோ மாலிக் மால் அப்படின்ற மாதிரி நான் வச்சுக்கோங்க. ஸோ ஆப்பிள் வந்து ஆப்பிள் இருக்கக்கூடிய அமிலம் வந்து மாலிக் அமிலம். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்க ஷார்ட்கட் தான். ஆப்பிள் ஐஃபோன் வந்து மாலில் பெரிய பெரிய மாலில் விற்பாங்க. ஸோ அப்போ ஆப்பிள்னா மால். அப்போ ஆப்பிள் வந்து இருக்கக்கூடிய அமிலம் மாலிக் அமிலம்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் யூரிக் அமிலம். ஸோ சிறுநீரில் தான் இருக்குது. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். சிறுநீர் சிறுநீர் அப்படின்னா இங்கிலீஷில் யூரின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூரின் யூரிக் அமிலம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ சிறுநீரில் இருக்கக்கூடிய அமிலம் யூரிக் அமிலம். நெக்ஸ்ட் ஒன் ஆக்சாலிக் அமிலம். ஸோ அது இதில் இருக்குது பார்த்தீங்கன்னா தக்காளி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி ஆலின்னு வருதான், தக்காளி ஆக்சாலி. ஸோ தக்காளி ஆக்சாலி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ தக்காளியில் இருக்கக்கூடிய அமிலம் ஆக்சாலிக் அமிலம். ஸோ தக்காளி ஆக்சாலி அப்படின்ற மாதிரி. ஸோ தக்காளியில் இருக்கக்கூடிய அமிலம் ஆக்சாலிக் அமிலம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டீரிக் அமிலம் கொழுப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டீயரிக் அமிலம் கொழுப்புகள் இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பித்தநீரில் இருக்கக்கூடிய அமிலம் கோலிக் அமிலம். ஸோ பித்தநீரில் இருக்கக்கூடிய அமிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா கோலிக் அமிலம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் அஸ்கார்பிக் அமிலம். அஸ்கார்பிக் அமிலம் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ஆரஞ்சுலையும் அஸ்கார்பிக் அமிலம் தான் இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அஸ்கார்பிக் அமிலம் எதில் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கத்திரிக்காய், ஆரஞ்சு. ஸோ மேக்ஸிமம் நம்ம ஸ்கூல் புக்கெல்லாம் எது கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து சிட்ரிக் அமிலத்தில் எலுமிச்சை ஆரஞ்சு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, ஆரஞ்சு மேக்ஸிமம் சிட்ரிக் அமிலத்தில் வராது, அஸ்கார்பிக் அமிலத்தில் தான் வரும். சப்போஸ் ஆப்ஷனில் இருந்து நான் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி சிட்ரிக் அமிலம் எதில் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா எலுமிச்சை தான். ஆக்சுவலாக ஆரஞ்சுலையும் இருக்கும் சிட்ரஸ் பழங்கள்ன்றதுனால. பட் ஆனால் நமக்கு ஸ்கூல் புக் டேட்டா படி சிட்ரிக் அமிலம்னா எலுமிச்சைன்னு கொடுத்துருப்பாங்க, அஸ்கார்பிக் அமிலம்னா ஆரஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ அஸ்கார்பிக் அமிலம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் அமினோ அமிலம். ஸோ அமினோ அமிலம் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனில் இருக்கும். ஸோ அமினோ அமிலம் எதில் இருக்குன்னு கேட்டாங்கன்னா ப்ரோட்டீன்ஸில் இருக்குது. ஸோ நியூக்ளிக் அமிலம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ, ஆர்என்ஏ. ஸோ டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏல இருக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா நியூக்ளிக் அமிலம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். ஸோ அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரினில் இருக்குது. ஸோ ஆஸ்பிரின் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் தான். ஸோ அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம் எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்பிரின். ஸோ வலி நிவாரணியாக பயன்படுத்துன்னு சொல்லுவாங்கல்ல ஆஸ்பிரின், நோவார்ஜின். ஸோ அதில் இருக்கக்கூடிய அமிலம் தான் பார்த்தீங்கன்னா அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். ஸோ ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் ஸோ இன்றைக்கி வந்து அமிலம் மட்டும் தான் பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் காரம் பற்றி பார்ப்போம். ஸோ அமிலம் அது இருக்கக்கூடிய மூலங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். நமக்கு ஸ்கூல் புக் டேட்டாவில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ மறக்காம என்னோட AR_TNPSC_ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.